ரொம்ப சக்சஸ்ஃபுல் டூர் இந்த டூர். அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா,
எங்கே துதிய இன்னும் ஒரு முறை பாடு.
அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா,
மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த உலகத்திலே கேள்வியே இல்லாம அதுக்கு பதில ரெடி பண்ணி வச்சிருக்கிறது நீங்க மட்டும்தான் முதல்வரே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எழுதி வச்சிருக்காங்க அடுத்த கேள்விக்கான பதில் அப்படின்ட்டு. கரெக்டாக இவங்க சொல்லிட்டு, ஏப்பா ஒன் டேர்னு கேளு அப்படின்ட்டு. அதுக்குள்ள இவரு இதுக்கு கேட்டுக்கிட்டு எப்படி இருந்தாலும்
இல்ல சார், அவர் வந்து நிக்க மறந்துட்டாரு. அந்த ஒரு பதில் சொல்லிட்டு அந்த ஸ்பேஸ் விடணும், அப்போ ஒரு கேள்வி வரும்ல, அதை கேட்க மறந்துட்டாரு.
பேப்பர்ல மொத்தமா இருக்குன்னு படிச்சிட்டாரு
படிச்சிட்டாரு. இப்போ இந்த பதிலை முடித்த பிறகு ஐந்து நிமிடம் அமைதியாக இருக்கும்னு அதுல எழுதிருக்கணுமா? எழுதிருந்தா என்ன பண்ணிருப்பாரு?
அதையும் படிச்சிருப்பாரு.
அதையும் படிச்சிருப்பாரு. ஐந்து நிமிடம் அமைதியாக இருக்கும், அடுத்த கேள்விக்கான பதில் அவர் பாட்டு போயிட்டு இருப்பாரு.
அதாண்டா இதாண்டா நான் தாண்டா அதாண்டா இதாண்டா நான் தாண்டா.
தற்கால பெரியார் அப்படின்னு சொல்லலாம். இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்ன்னு புலம்புறாங்க, ஆனா அதிமுகவே நாங்க ஆம்புலன்ஸ் தான் அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன தேர்தலை செங்கலை வச்சு முடிச்சு விட்டாரு. இந்த தேர்தலை வந்து ஆம்புலன்ஸை வச்சு அதிமுகவை எங்க அனுப்பணுமோ அங்க அனுப்புவாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அதே
முட்டையை எடுத்து காட்டுறாரு.
நீ முட்டையை தூக்கி காட்டினாலும் சரி, கொட்டையை தூக்கி காட்டினாலும் சரி, இங்க மக்கள் கட்டையுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ தேர்தல் பிரச்சாரம் வா மவனே, நீ வா அப்படின்னு அவங்க கட்டையுடன் காத்து கொண்டிருக்கிறார்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு
ஆம்புலன்ஸ்ல அனுப்ப போறோம்னு சொல்றாரு.
அழகிரி இப்படிதான் சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்துல, அதிமுக என்கிற கட்சி எங்கே இருக்கிறது என்பதை தேடி பார்க்க வேண்டும் அப்படின்னாரு. இன்னைக்கு அழகிரி எங்க இருக்காரு?
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
மு க அழகிரிங்கிற நபர் நபர் எங்கே? கருணாநிதி கேட்ட மாதிரி சொல்ல வேண்டியதுதான். நாடாவை அழுத்து பாவாடையை தூக்கிப்பார் அங்கே அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான்.
நியூஸ் பேப்பர் புரட்டி பார், செய்திகளை பார் அப்படின்னா பரவாயில்ல, சரி நம்ம நாலேஜ் ஏத்திக்கணும் கிஷோர் சொல்றாருன்னு. நாடா பாவாடை தூக்கி பாருலாம் டீசெண்டா
கருணாநிதி பேசினது தானேங்க. கருணாநிதி பேசாத அரசியலாங்க இல்ல சட்டப்பேரவையில பேசியிருக்காருங்க.
ஏய் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான் என்னங்க?
அதாவது அதிமுக ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா இதே வந்து ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஆம்புலன்ஸ் போயிருந்துச்சு அப்படின்னா வந்து ஸ்டாலினே வந்து கீழே இறங்கி டிராபிக்கை கிளியர் பண்ணி ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டு
முக்கியமா என்ன பண்ணிருப்பாரு, நர்ஸை கட்டி பிடிச்சிருப்பாரு.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
இல்லங்க உண்மையா தானேங்க.
இங்க எங்க பிரச்சனை பண்ணட்டுமா?
ஏன்னா இங்கதான் குட்டை பாவாடை போட்டு நர்ஸுங்க எல்லாம் சுத்துறாங்க. அதை நீ குனிஞ்சு பாக்குறதுக்கு அங்க பிரசிடன்ட் ஒரு ஐடியா ரெடி பண்ணிருக்க. குனிய வச்சு குத்து.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
உண்மையாக தானேங்க, கரும்பு காட்டுக்குள்ளே காங்கிரீட் ரோடு போட்டு பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு நிற்கக்கூடிய மாணவிகள், ஸ்டாலினுடைய சக மாணவிகள். நீங்கள் ஊர் பக்கம் போயிருக்கீங்களா? கரும்பு காட்டுக்குள்ளே பட்டு புடவை கட்டிட்டு நிற்பாங்களா வேலை செய்கிறவங்க?
டிராமா தான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
இந்த கரும்பு காட்டுக்குள்ள காங்கிரீட் ரோடு போட்டு போனாரா இல்லையா ஸ்டாலின்? அதுக்கப்புறம் கிழவியை கட்டி பிடிக்கிறது, அப்புறம் அந்தர் அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணாரா இல்லையா நமக்கு நாமமே அப்படின்ற பேர்ல?
எதனாலும் போடு.
என்னையா ஆள் மட்டும் சுத்துற கம்பு சுத்த மாட்டேங்குது. மாஸ்டர் சுத்துவாருன்னு மட்டும் தான் சொன்னேன், கம்பு சுத்துவாருன்னு சொன்னேன்.
அப்ப நீ இதெல்லாம் செஞ்ச பொழுது நீ எங்க போன? நீயும் ஆம்புலன்ஸ்ல தான்ப்பா இருந்த. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் திமுக ஐசியூவில் இருந்தது. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபது பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் திமுக ஐசியூவில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அதுல மூன்று முறை எதிர்கட்சி அந்தஸ்தையே இழந்திருக்கிறது திமுக. நீ எல்லாம் பேசலாமா? ஐசியூ பத்தி, ஆம்புலன்ஸை பத்தி நீ எல்லாம் பேசலாமா?
நேத்தி ஏர்போர்ட்ல இருந்து வெளில வந்து ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியை தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஷன் மாடலாவும் தெரிஞ்சாரு.
அப்படி ஜோடி புறாவா தான் வைப்பாங்களாம்.
ஓ மனைவியா
நான் வருவேனா, நீ சொதப்புனா உன்னை நான் விடுவேனா.
இவர் பெரிய காந்தி, அந்த அம்மா கஸ்தூர்பா காந்தி.
இவர் நல்ல நாயக்கர், இவர் வந்து கொத்தாள தேவர், அவர் வந்து யார் அவரு கொண்டராசு. ஏதாவது சொல்லி புரியும் பாத்துக்க.
ரெண்டு பேரும் அப்படியே சத்தியாகிரகம் பண்ணிட்டு வெற்றிகரமா வராங்க. வெற்றிகரமாக திரும்பி வந்த ஜோடிகளுக்கு, அந்த தம்பதிகளுக்கு ஜோடி நம்பர் ஒன் அப்படின்ற மாதிரி இது ஜோடி நம்பர் ஃபோர் டுவெண்ட்டி.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, இது கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா.
இது இந்த குடும்பத்துக்கே ரோல் ரைட்டு. நான் சொல்றேன் உங்களுக்கு, மாறனுடைய பிணத்தை வைத்துக்கொண்டு கருணாநிதி கூட்டணி பேரம் பேசினாருங்க. இப்படி ஒரு கேவலமான அசிங்கம் பிடித்த ஒரு குடும்பத்தை சத்தியமா யாரும் பார்க்க முடியாது.
எங்க ஃபேமிலியே சீட்டிங் ஃபேமிலி. இப்ப நீ பில்ல பே பண்ணல, என்னோட செயின் எடுத்துட்டேன்னு கூட்டத்தை கூப்பிட்டு நான் உன்னோட நொங்கு எடுத்துடுவேன்.
இல்ல, இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்தி அவங்க போயிட்டு வந்தது அந்த ஜெர்மனி யூகே போயிட்டு வந்தது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு வீட்டுக்காக உழைக்கும், ஒரே நேரத்துல உழைக்கும் தந்தையும் தாயும் உலகத்துக்குள்ள போயிட்டு தன்னோட வீட்டுக்காக சம்பாரிச்சிட்டு திருப்பியும் வந்த
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ஏங்க இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு உண்மையிலேயே ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் ஜானகி அம்மையார் அவங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு ஆதர்ச தம்பதி அரசியல்ல இருக்காங்க. இன்னைக்கு மங்களகரமா ஒருத்தங்களை பாக்குறதுக்கு இருக்குன்னா இவங்க ரெண்டு பேர் தான்.
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
எம்ஜிஆர் ஜானகி அம்மையார் பத்தி நீங்க பேச போறீங்கன்னா ஜானகி அம்மையார்லாம் கொடுத்து சிவந்த கரம் எந்த அளவுக்கு எம்ஜிஆர் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஜானகி அம்மையாரும் கொடுத்தாங்க. சரியா? இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுத்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. கருணாநிதி குடும்பத்துக்கே அந்த வரலாறு கிடையாது.
என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
நான் சொல்றேன், இன்னைக்கு கருணாநிதிக்கு அந்த இது போடுவாங்கல்ல, சால்வை போடுவாங்கல்ல, அந்த சால்வை உங்களுக்கு தெரியுமா கண்டிஷன் என்னன்னு? சால்வையெல்லாம் பிரிக்க கூடாது, கவரோட அப்படியே கொண்டு வர முடியும். ஏன்னா காலையில இத்தனை சால்வை இங்க வந்தா இது இந்த அம்மாவுக்கு ஜெயலலிதா அம்மாவுக்கு பாக்கெட் பாக்கெட் மணி, அந்த பக்கம் மதியானம் வந்து ராஜாத்தி அம்மாவுக்கு பாக்கெட் மணி.
மொத்தம் எத்தனைப்பா?
மொத்தம் இருபத்தி எட்டுண்ணே. அண்ணே ஒரு பட்டு சால்வை கொடுங்க.
இந்தாப்பா, நல்லா காஸ்ட்லி பட்டுப்பா.
இப்பதான் வந்து இறங்குச்சு. நல்ல பிசினஸ்டா. அதான்
ஒரு பதினஞ்சு சால்வை அங்க அதிகமா இருந்தா இந்த அம்மா வந்து மீன் குழம்பு போடாது.
ஐயோ,
குடும்பம் அழிஞ்சு போவோம். தோசையை வைடி.
கல் இருக்கு, மாவு இல்ல.
அப்ப கஞ்சியாச்சு ஊத்திரி வெண்ண மாவுல.
ஊறுகாய் இருக்கு, கஞ்சி இல்ல.
ஏய், கஞ்சியே இல்லையா எங்களுக்கு?
சரி,
நீங்க யோசிச்சு பாருங்க, கருணாநிதி போயிட்டு அந்த இது உண்ணாவிரதம் இருக்காரு. அப்ப தலைமாட்டுல தயாளு, கால் மாட்டுல ராஜாத்தி.
ஏன் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பா?
கருணாநிதி படுத்துக்கொண்டே கண் விழித்தால் யாரை பார்க்க முடியும்? கால் மாட்டுல இருக்கவங்களால பார்க்க முடியும். அப்ப என்னை தான் அப்ப ராஜாத்தி வின்.
எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, நுண் அரசியல் பேசக்கூடியவர் கிஷோர் அப்படின்னு. அப்ப எனக்கு புரியல இந்த அளவுக்கு இவ்வளவு டெப்தா
தானங்க இந்த மாதிரிலாம் அங்க அங்க பயங்கரமான இது நடக்குங்க.
வாடி சக்காலத்தி, அன்னைக்கு நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சியோ அன்னில இருந்து இந்த மனுஷன் புத்தி கெட்டு போய் ஓ பின்னாடியா சுத்திட்டு இருக்காண்டி. உன்னையெல்லாம் செருப்பால அடிக்க அடிப்பா அடிப்படி இந்த மாதிரி வார்த்தை அளந்து பேசு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.